சாந்தன்பாறை அருகே மஞ்சக்குழியில் ஏலக்காய் ஸ்டோரில் பாதுகாத்து வைத்திருந்த முன்னூறு கிலோ காய்ந்த ஏலக்காய் திருடி விற்பனை செய்த வெளியூருக்கு தப்பி சென்ற வடமாநில தொழிலாளியை சாந்தன்பாறை காவல்துறையினர் கைது செய்தனர். மத்திய பிரதேச பகுதியைச் சேர்ந்த மிகிலேஷ் என்ற நபரை தான் மத்திய பிரதேசம் சென்று காவலர்கள் கைது செய்துள்ளனர்.
இரண்டு வாரத்திற்கு முன்பு சாந்தம்பாறை அருகே மஞ்சக்குழியில் குத்தனாம்பள்ளியில் ஏலக்காய் ஸ்டோரில் பாதுகாத்து வைத்திருந்த முன்னூறு கிலோ ஏலக்காய் திருடி விற்பனை நடத்திய பின்பு சொந்த ஊருக்கு தப்பி சென்ற வடமாநில தொழிலாளியை மத்திய பிரதேசம் சென்று காவலர்கள் கைது செய்தனர். மத்திய பிரதேசத்தை சேர்ந்த மிதிலேஷ் தான் மத்திய பிரதேசில் டிண்டோரி மாவட்டத்திலுள்ள நிஸ்வாமால் கிராமத்திலிருந்து காவலர்கள் சாகசிகமாக பிடித்தது. திருடிய ஏலக்காய் விற்பனை நடத்துவதற்கு இவருக்கு உதவிய ராஜகுமாரியில் உள்ள ஆட்டோ ஓட்டுநர் ரதீஷையும் காவலர்கள் கைது செய்தனர். இடுக்கி சைபர் செல்லின் உதவியுடன் மொபைல் போன் மையமாக வைத்து நடத்திய விசாரணையில் முதல் குற்றவாளி மிதிலேஷை மத்திய பிரதேசத்திலிருந்து பிடித்தனர். மாவட்ட S P Vishnu Pradeep, Munnar D Y S P Alex Baby, Santhanpara C I Manojkumar போன்றவர்களின் மேற்பார்வையில் Santhanpara S I M M Thomas, C P O Syed Mohammed, Saneesh உட்பட உள்ளவர்கள் குற்றவாளியை மத்திய பிரதேசத்திலிருந்து பிடித்தனர். குற்றவாளிகள் ஏலக்காயை விற்பனை செய்த கடையிலிருந்து ஏலக்காயும் திரும்ப எடுக்கப்பட்டது. தகவல் சேகரிப்புக்கு பின்பு குற்றவாளிகளை நீதிமன்றத்தில் ஆஜர் செய்தனர். நியூஸ் பியூரோ, ராஜகுமாரி.